வந்தே மாதரம். நம் தேசபக்தி என்பது காசு பக்தி அப்படின்னு யார் சொ யார் சொல்லியிருக்காருன்னா ஆர் நடராஜன், ஒரு கட்டுரை ஆசிரியர் எழுதி சொல்லியிருக்காரு. ஆர் நடராஜன். நதியே வா நதி நதியே வா நிதியே போ அப்படின்னு சொல்லி பி வி நரசிம்மராவ் காலத்து நிகழ்வை துக்ளக்கில் கொண்டு வந்திருக்காரு. அந்த துக்ளக் இதழ் இப்போ சமீபத்தில் இதழ் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதழ் தான். அதில் என்ன சொல்கிறாருன்னா, நதிகளை இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். அது யாரோ ஒரு எனினும் தேசிய அளவில் நதிநீர் இணைப்பு என்ற ஒரு சடங்கை அடிக்கடி பேசி வருகிறோம். சுதந்திரம் பெற்று சில வருடங்களில் V K R V Rao என்ற நீர்வளத்துறை நிபுணர் நதிநீர் இணைப்பு பற்றி ஒரு திட்டம் வகுத்து கொடுத்தார். ஒன்று ஏற்கனவே R V K R V Rao அப்படின்னு ஒருத்தர் வகுத்து கொடுத்துருக்காரு. சுதந்திரம் அடைஞ்ச அப்போ நேருவும் கண்டுக்கல போல தெரியுது, அதுக்கப்புறம் இந்திராவும் கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல. ஆனால் இவர் நரசிம்மராவ்கிட்ட கேட்குறாரு. இவர் கேட்கறதுக்கு முன்னாடி நரசிம்மராவ் எங்கே பா லண்டனில் பார்க்குறாரு. சில வருடங்களுக்கு முன்பு நதிநீர் இணைப்பு பற்றி அதிகம் பேசப்பட்டது. அதில் வந்து ஒரு விஷயத்தை ம மறைச்சிறார். ஏன் ஏன்னு தெரியல எனக்கு. ஏசி காமராஜுங்கிறவர் ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்காரு. அதில் பழைய காமராஜ் காமராஜ் தொண்டர் அவர். இப்போ சமீபத்தில் இறந்து போயிட்டார் அவர். அவர் வந்து நவீன நீர்வழிச்சாலை திட்ட தலைவர் பொறியாளர் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நிறைய பேர்கிட்ட போராடி இருக்கார் அவர். அவர் ஃபேஸ்புக் பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் எப்படி ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தின்னு புலம்புறனோ அதே மாதிரி அவர் நீர்வழிச்சாலை நீர்வழிச்சாலைன்னு அவர் புலம்பியிருக்காரு. பாவம், என்ன பண்ணுறது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ துக்ளக்கில் வந்திருக்குது. என்னென்னா, அதிகம் சீனா செய்த சாதனையை நாமும் செய்ய முடியாதா? நிச்சயம் முடியாது. நம் தேசபக்தி என்பது காசு பக்தி. தேசங்களில் தொலைநோக்கு தள திட்டங்களுக்கு திட்டத்திற்கு செலவிடுவதை விட தனக்கென பணத்தை சுருட்டி கொள்வதற்கே ஆட்சியாளர்கள் தயாராக இருக்கின்றனர். ஆட்சியாளர்களாக மொத்தத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாரு. ஆனால் பேருக்கு வந்து நரசிம்மராவ், ஏன்னா இப்போ மோடின்னு போட்டால் நல்லா இருக்காதுல்ல. ஏன்னா மோடி வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா உலக வல்லரசு ஆகிடும், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலக வல்லரசு ஆகிடும் அப்படின்னு சொல்லி நூறு வருஷத்துக்குள்ளே அப்படின்னு. ஆனால் இவர் சொல்கிற மாதிரி ஆர் நா நடராஜன் சொல்கிற மாதிரி ஏசி காமராஜ் ஐயா ஆசைப்பட்ட மாதிரி அந்த நதிநீர் இணைப்பு திட்டத்தை கொண்டாருன்னா நம்ம நாட்டில் பிரமாதமாக ஆகிடும். அவர் என்ன சீனாவில் என்ன பண்ணியிருக்கான், நம் ப பகை நாடு தான் சீனா, அது வெள்ளை கொடியை கண்முன்னே காட்டுகிறது அப்படிலாம் சொல்லிவிட்டு அவன் ஒரு ஆறு ஒரு ஆறு வந்து நீர் மேலாண்மை சீனா நீர் மேலாண்மை நீர் மேலாண்மை சாதனை புரிந்திருக்கிறது. தெற்கே ஓடிக்கின்ற யாங் ஆற்றை வடக்கே திருப்பி விட்டது. தெற்கே ஓடுற ஆற்றை வடக்கே திருப்பி விட்டுருக்கான். இப்போ தாமிரபரணி நதியில் வெள்ளம் வந்ததுன்னா ஏகப்பட்ட தண்ணி உள்ளே போயிடுது. நம்ம ஆளுங்க தண்ணி கொள்ளையடிச்சாலும் கவலைப்பட மாட்டான், மணல் கொள்ளையடிச்சாலும் கவலைப்பட மாட்டான், எதை பற்றி கவலைப்பட மாட்டான். நான் ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டேன். அது ஒரு கொஞ்ச நாள் சமீபத்தில் சமீபத்தில் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேலாண்மை வாரியம் ஒன்று அமைங்க, காவிரி மேலாண்மை வாரியம் இருக்க மாதிரி தாமிரபரணி மேலாண்மை வாரியம் அமைங்கன்னு. ஒன்றா அந்த பெட்டிஷன் அப்படி அப்படியே போய் அங்கே எந்த இன்ஜினியர்லாம் அதை தண்ணி மண்ணியை ஊற்றிட்டு இருக்கானோ அங்கே போயிடுச்சு அந்த பெட்டிஷனு.
மேலாண்மை வாரியம் தேவையில்லை அப்படின்னு. அதனால் ஐயா மோடி அவர்களே, தாமிர தாமிரபரணி தண்ணியை ஒழுங்காக இந்த திட்டத்தை பயன்படுத்தினீங்கன்னா நிறையா கொ எந்த அந்த கண்டாறு சுண்டாறு வண்டாறு போனாறு அப்படி வெண்ணையாறுங்கிற இணைக்கிறேன் இணைக்கிறேன்னு சொல்லி எத்தனையோ ஆயிரக்கணக்கான பணத்தை கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஐயா மோடி அவர்களே, ராமர் கோயில் கட்டினா போகாது, அட்லீஸ்ட் தாமிரபரணி நதிக்காவது அந்த தா கடலில் போய் கலக்குது பாருங்கள், பொதிகை மலையில் ஆரம்பித்து கடலில் போய் கலக்குது. அந்த நதியவாவது நீங்கள் திருப்பி மதுரை வரைக்கும் தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். மதுரை, கோவில்பட்டி, சாத்தூர் அந்த சைடெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கள். அப்புறம் வைகை ஆறு, நிறைய ஆறு இருக்குது. கங்கை ஆறுலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இது ஒரு பெரிய யுத்த கால திட்டம் போல் கொண்டு வந்து செஞ்சீங்கன்னா அந்த அந்த கால சுதந்திரம் போட்ட சில வருடங்களில் வி கே ஆர் வி Rao என்ற நீர்வளத்துறை நிபுணர், அவர் ஆன்மாவும் சாந்தி அடையும். ஐயா ஏசி காமராஜ் ஆன்மாவும் சாந்தி அடையும். நீர் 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 நானும் கொஞ்சம் புலம்பிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஸ்டெர்லைட்காரன் ஒரு நாளைக்கு டா ஒரு தாமிரம் தயாரிக்கிறதுக்கு அவனுக்கு எங்கேருந்து தண்ணி வருதுன்னா கலெக்டர் எனக்கு தெரியாதுன்ட்டார், தூத்துக்குடி கலெக்டர். தாமிரபரணி நீர் மேலாண்மை வாரியமும் நாங்கள் அவருக்கு தண்ணி கொடுக்கல அப்படின்ட்டாங்க. கலெக்டருக்கு பெட்டிஷன் போட்டால் அவர் வந்து இப்போ டோட் போர்டு காமிச்சிருக்காரு. டோட் போர்டு எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு எனக்கு தெரியும். என்னை கைது பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில். ஆற்றுல கிணறு போடக்கூடாது, மேலாண்மை வாரியம் பண்ணுங்கடான்னு ஒரு பக்கம் கதறிக்கிட்டு இருக்கான், ஒரு பக்கம் ஆற்றுல கிணறு போட்டு அஞ்சு கிணறு போட்டு தண்ணி எடுக்கிறான். எங்கடா போகுதுன்னா ஹார்பருக்கு போகுதுன்னாங்க. அஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க என்ன. இப்போ எங்கள் ஊருக்கு போய் அஞ்சு நாள் ரிமாண்டு ஸ்ரீவைகுண்ட சப்ஜெக்டில் இருந்து ஏரலில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறமா ஸ்ரீவைகுண்டத்தில் அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தேன். குரங்கணிக்கு வந்தால் எங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம், ஏல உனக்கு என்னடா உங்கள் வீட்டு மேலே மெட்ராஸில் குழாயை திறந்தா தண்ணி வருது, நீ என்ன இதுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணி போ லூஸ் பையில அப்படின்னு திட்டினாங்க. நான் ஒன்றா எங்கள் ஊர் பாஷையிலே திட்டிட்டு கடைசியில் இப்போ டேங்கில் இந்த கேன் தண்ணி வாங்கி குடிப்பீங்களா நீங்கள், தேன் போல் இருக்க நதி தண்ணியை நீங்கள் வீண் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அது உண்மையாகி போச்சு. ஸ்டெர்லைட்காரன் எனக்கு கொள்ள அடி அடின்னு அடித்து தூத்துக்குடி மாவட்டத்தில் பன்னெண்டு கிலோமீட்டர் தண்ணி உப்பாகி போச்சான். அதனால் மேலாண்மை பண்ணுங்க ஐயா மோடி அவர்களே, ஏகப்பட்ட நல்ல காரியம் நடக்கும். அதனால் உடனடியாக இவர் வந்து அவர் சொ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அவர் சொன்னார், நரசிம்மராவ், நான் பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே நதிநீர் இணைப்பு பற்றிய கோப்பு என் மேஜை மீது இருந்தது. நான் பதவிகளுக்கு போகும்போது அதை அங்கேயே விட்டு சென்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அவர் எங்கே ராஜீவ்காந்தி கேஸ் வந்து அவர் பையன் உஸ்மான் ரோட்டில் வந்து சொத்து வாங்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் டி நகர் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது, சார் சார் விஎம் பையன் சொத்து வாங்க போகிறார் சார் உஸ்மான் ரோட்டில் அப்படின்னு சொல்லி அந்த ரத்னா இது பெரிய பெரிய கடைங்களாம் இருக்குல்ல, அந்த அந்த கடையில் வந்து ஒரு சொத்து வாங்குறதுக்கு பார்த்தாரு. அவர் அப்படி தான் பிஸியாக இருந்தார் நரசிம்மராவ். சந்திராசாமியை பற்றி கவலைப்படல, யாரை பற்றியும் கவலைப்படல, ராஜீவ்காந்தியை பற்றி கவலைப்படல. சோனியா நூறு கோடி கேட்டாங்கன்னா ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன் அது நூறு கோடி வாங்கிக்க அவ்வளோதான் அப்படின்னு. யாருமே இந்த நதி நீரை பற்றி கவலைப்படல. அதனால் விரைந்து குறைந்தபட்ச தமிழ்நாட்டிலேயாவது அறுபதாயிரம் கோடி செலவழித்து மெட்ரோ ஸ்டேஷன் செய்கிறாங்க நம்ம ஆளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரே நாறுது. எங்கேருந்து பஸ்ஸு எங்கே வரும், எங்கே ஏறும், யார் மேலே ஏறுங்கிறது தெரியல. ரூட்டை மாற்றி மாற்றி சந்து பொந்துலலாம் விட்டுருக்காங்க.
யார் கேட்டால் மெட்ரோ? மெட்ரோ எவனும் கேட்கல. ஆனால் இந்த நதிநீர் மேலாண்மையை தயவுசெய்து பண்ணுங்கள். தமிழக அரசு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்களாவது பண்ணுங்கள், இல்லை மோடி நீங்களாவது பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த். அப்போ தான் உண்மையான தேசபக்தி மிஸ்டர் மோடி. ராமருக்கு கோயில் கட்டினது, பட்டேலுக்கு சிலை வைக்கிறது, சுபாஷ் சந்திர போஸ் தான் சுதந்திரம் வாங்கினார், காந்தி வாங்கலை அப்படின்னு பீத்திக்கு திரியிறதெல்லாம் தேசபக்தி கிடையாது. இந்த தேசபக்தி ஒரு ஆர் நடராஜன் சொன்ன மாதிரி நம் தேசபக்தி என்பது காசு பக்தி. தேசங்களில் தொலைநோக்கு திட்டத்துக்கு செலவிடுவதை நம் தேசபக்தி என்பது காசு பக்தி. ஒரே அடி அடிச்சிட்டார். அதனால் அது இல்லை அப்படிங்கிறத மோடி காட்டணும்னு நினச்சாருன்னா உடனடியாக அந்த நதி நதிநீர் மேலாண்மை திட்டத்தை ஏசி காமராஜ் சொன்ன மாதிரி, இல்லை அந்த ராவ் சொன்ன மாதிரி அந்த கோப்பு இன்னும் இருந்தாலும் இருக்கும், அதை எடுத்து உடனடியாக தண்ணிகளை நதிகளை இணைக்கிறதுக்கு வழியை பாருங்கள். தாமிரபரணி நதி இப்போ கடலில் போய் கலக்குது, அதை அப்படியே திருப்பி விட்டு மேலே பக்கத்து பக்கத்தில் இருக்க மாவட்டங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.